உங்கள் ரெண்டு பேருக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. ஒன்று, எனக்கு சோற்றுல ஸ்லோ பாய்சனை வச்சு விட்ருங்க. இல்லையா ரெண்டு பேரும் கண்ணு காணாமல் எங்கிட்டாவது ஓடி போயிருங்க. என் கண்ணுலேயே முகத்துலேயே முழிச்சிடாதீங்க. அந்தளவுக்கு நீங்கள் பண்ணுற டார்ச்சரு ரொம்ப ஓவராக இருக்குது. இதில் சுமியை கூட ஒரு வகையில் சேர்த்துக்கிறலாம். ஏதோ நேற்று நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு 5-6 லைவு போடாத வேணாம் அப்படின்ன உடனே அது கூட மாறிடுச்சு. ஒரே ஒரு லைவு மாத்திரம்தான் நேற்று போட்டுச்சு. அதுலேயும் வந்து நம்ம சூர்யாவை அவ்வளோவா ஒன்றும் பேசலை. அதுபோக வந்து கொஞ்சம் நெளிவு சுழிவாக எனக்கு தோதாக பேசின மாதிரி தெரிஞ்சிச்சு. என்ன யார் திட்டினா? என் புருஷன் தானே என்னை திட்டினாரு, அவர் திட்டுறதுக்கு உரிமை இருக்குது, அவர் திட்டாமல் என்னை வேறு யார் திட்டுவா அப்படி இப்படின்னு சொல்லி டயலாக்கெல்லாம் விட்டு என் மனசில் கொஞ்சமாவது இடம் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அந்த கட்டப்பை இருக்காளே, இவளை நான் என்னான்னு சொல்கிறது? அந்த கருப்பு சேலையை கட்டாத கட்டாத கட்டாதன்னு சொல்லி நானும் தலை தலையாக அடிக்கிறேன். நேற்று தான் உன்னை காலையில் பெருமையாக பேசினேன். என்ன இருந்தாலும் சூர்யா வந்து எனக்குன்னு சொந்தமானவ, அவன் நான் சொல் பேச்சை கேட்பா, அவள் என் பேச்சை மீறி நடக்க மாட்டா, அப்படி இப்படின்னு சொல்லி உனக்காக நான் வந்து வக்காலத்தை வாங்கிட்டு நான் பேசினேன்ல. நைட்டே கறியை பூசிட்டேன் மூஞ்சியில். கருப்பு சேலையை கட்டாத கட்டாதனா கட்டுற, சரி கட்டுறதும் கட்டுற, உங்ககிட்ட வேறு வேறு சேலையே இல்லையா? இல்லை வேறு உனக்கு கவர்ச்சி காட்டணும்னா அந்த கருப்பு சேலை தானா? அதை ஒத்தையாக பார்டரை போட்டுக்கிட்டு தொப்புள் தெரிகிற மாதிரி நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லி நாலு பக்கமும் திரும்பி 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 காட்டுறியே, உனக்கு உடம்பு கூசலை? நான் கேட்குறேன். இந்த ஒரு படத்தில் சத்யராஜ் சுகன்யாவை பார்த்து பாடுவார், கணவன் மட்டும் காணும் அழகை கடைகள் போட்டு காட்டுறியே, செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே, சேலை உடுத்த தயங்குறியே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் சேலை உடுத்த தயங்குறியேம்பாங்க. ஆனால் நீ இந்த கருப்பு சேலையை கட்டுறதுக்கு தயங்கவே மாட்டேங்கிறியே. எப்போ பார்த்தாலும் அந்த கருப்பு சேலையை கட்டுறது, சுற்றி சுற்றி வர்றது, உனக்கு இதை விட்டால் வேறு ஒன்றுமே தெரியாதா? உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன், என் மானத்தை கேவலப்படுத்தாமல், எனக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்காம, எனக்குன்னு இருக்கிற ஒரு கெத்தை வந்து நீ தான் கெடுக்கிற. உன் கூட என்றைக்கு பழகுனேனோ அன்னைக்கே எனக்கு சூடு சொரணை மான மரியாதை எல்லாமே போயிருச்சு. இருந்தாலும் சரி நம்மளை நம்பி வந்துட்டா, கடைசி வரைக்கும் இவளை வச்சு நம்ம பார்ப்போம், நம்ம பிள்ளைகளுக்காகவாவது நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு நினச்சா ஒரே நாளில் உன் பழைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்கள. நானும் உனக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிட்டேன், கருப்பு சேலையை கட்டாத கட்டாதன்னு. சொன்ன பேச்சு நீ கேட்குறதில்ல. இதுக்கு என் சுமி எவ்வளவோ பெட்டருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு இடுப்பு தெரிஞ்சால் கூட ஒரு ஷார்ட்ஸு ரீல்ஸோ பண்ணும்போது, ஏங்க இடுப்பு தெரியுதுங்க, இந்த இது வேணாங்க ரீல்ஸு கட் பண்ணிவிட்டு திருப்பி முதர்ந்து எடுப்போங்க அப்படின்னு சொல்லி அதை அழிச்சிட்டு திருப்பி புது ரீல்ஸு போடுறது தான் சுமி. தன்னுடைய மானத்தை மற்றவங்க முன்னால் பங்கு போட்டுக்கிற கூடாது, கூறு போடக்கூடாது அப்படிங்கிறதுலையே குறியாக இருக்கிறது தான் சுமி. கணவனோட பேரை காப்பாற்றுறதுலையும் சுமிக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. ஆனால் நீ என்ன பண்ணுற?
எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்றை காட்டிக்கிட்டு இனி பேசாமல் இதுக்கு நீ வந்து பழைய மாதிரியே வந்து டவுசரு, பழைய மாதிரியே டிஷர்ட்டு போட்டு நீ வீடியோ போடு. உன்னை யாரும் எதுவும் கேட்குறதுக்கு இப்போ ஆள் இல்லை. ஒரே ஒரு சைத்தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு, அந்த சைத்தானு இப்போ காணோம், ஆளையும் காணோம், பேரையும் காணோம். அப்பப்போ வருது ஒரு ரீல்ஸு ஷார்ட்ஸ் ஏதாவது ஒன்று போட்டு நானும் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கு. நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னா, உனக்கு குளிர் விட்டு போச்சு, உனக்கு பயம் அத்து போச்சு. நாளைக்கு உன் பிள்ளை வளர்ந்துட்டானேங்கிற அந்த ஒரு அறிவு உனக்கு இருந்தால் இந்த மாதிரி கருப்பு சேலையை கட்டிட்டு நீ மீடியாவில் உட்காருவியா? ரெண்டாவது, எனக்கு மதிப்பு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி தருதலையான செயல்களை செய்வியா? பையன் +1 போயிட்டான், உனக்கு இன்னும் என்ன கருப்பு சேலை வேண்டி கிடக்கு? நான் கேட்குறேன். ஒரு அளவு தான் எதாக இருந்தாலும். வயசுக்கு, அதாவது ஒரு குழந்தைங்களுக்கு விவரம் தெரியாமல் இருக்குது, பச்சை மண்ணுங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் ரைட்டு ஓகே, நீ வந்து எப்படி வேணாலும் ஆட்டம் போடு. கேட்டால் வந்து உன் பிள்ளைய வந்து செல்ஃபோன் பார்க்காதுங்க, அந்த ஒரு சூழ்நிலை சின்ன குழந்தையாக இருந்தால் பார்க்காதுங்க. இப்போ உன் சின்ன பையன் கோகுலே 24 மணி நேரமும் செல்லை கையில் வச்சுருக்கேன். பெரிய பையன் அவன் கையிலையும் ஒரு செல்லை கொடுத்து வச்சுருக்க. ஆக மொத்தம் உன் வீடியோக்களை எல்லாரும் பார்ப்பாங்க. இது போக அவன் ஸ்கூலுக்கு போனால் பள்ளிக்கூடத்துலையே உங்கள் அம்மாவை பாடுறா இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஒரு சொரணை உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா? நம்ம பிள்ளை நாளைக்கு நம்மளை இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுருவானே அப்படிங்கிற ஒரு கொஞ்சமாவது உடம்பு கூசலையா உனக்கு? இதே வந்து அப்பா இன்னார் தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு விவரம் தெரியுதுல்ல. பாலாவை தான் தன்னுடைய தகப்பனா பாலா வந்து ஸ்கூலில் வந்து அட்வைஸ் கொடுத்த உடனே அதை கேட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் என்னை வந்து அத்தாங்கிற வார்த்தையை முந்தி சின்ன பிள்ளையாக இருந்தப்போ சொல்லிக்கிட்டு இருந்தான். இதே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் என்னை அத்தா அத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் தான் இவன். இப்போ கோகுல் எப்படி பண்ணி கூப்பிட்றேன், இதே மாதிரி தான் இது திலீப்பாவும் என்னைய அத்தா அத்தான்னு கூப்பிட்டவன். இன்றைக்கி அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்த உடனே அவங்க அப்பேன்னு சொன்னதை கேட்டுக்கிட்டு இப்போ என்னை அத்தான்னு கூப்பிட்றதில்ல, என் கூட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல, என்னை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறான். அப்படி வந்து இப்போ கூட இந்த 2 நாள் லீவுக்கு வந்துட்டு இருந்துட்டு போயிருக்கேன். என்கிட்ட ஒரு ஃபோன் பேசலை, இல்லை நான் நேரில் போய் அன்றைக்கி கேக்கு வெட்ட போன அன்றைக்கி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட உட்காருங்க, இல்லை வந்து என்ன எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்கல. அந்தளவுக்கு அவன் வந்து கெத்தாக இருக்கான். கெத்தாக இருக்காங்கிறத விட விவரம் தெரிஞ்சுக்கிட்டான். சரி, இவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு காட்ஃபாதர், ஒரு கார்டியன், அவ்வளோதானே தவிர நம்மளுக்குன்னு சொல்லி உரித்தானவர், என்னை பெத்தவர், தகப்பனார் இன்னார் தான், பாலவிநாயகன் தான் அப்படிங்கிறத அவன் உணர்ந்துட்டான். இதே மாதிரி தானே அவன் மற்ற விஷயத்துலையும் இருப்பான். இப்போ நீ கருப்பு சேலை கட்டுற இந்த இதெல்லாம் வந்து அவனுக்கு வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு சொல்லாமல் இருப்பாங்களா? பெத்த தாயின்னு சொல்லி ஒரு அளவுக்கு தான் பார்ப்பான். திடீர்னு அவன் ஒரு நாளைக்கு வந்து பொங்கி எழுந்து நீலாம் ஒரு தாயா, நீலாம் வந்து இப்படி மீடியாவுக்குள்ளே வந்து அசிங்க அசிங்கமாக அவுத்து போட்டு கவர்ச்சி காட்டிக்கிட்டு நீ வீடியோ போடுறியே, இதெல்லாம் நல்லா இருக்கா? தோளுக்கு வளர்ந்த மையன் இருக்கேன் நான், என் பேச்சை மீறி இல்லையே இப்படி வந்து நீ நடிச்சுக்கிட்டு இருக்கியே, இப்படி வந்து வீடியோ போடுறியே, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா, அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லி உன்னை ஒரு வார்த்தை கேட்டானா உன் முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்கிருவேன்? நான் கேட்குறேன். உனக்குன்னு சொல்லி சுய அறிவு வேணும். இல்லை நான் சொன்னால் கேட்கணும். எல்லா பேரும் என்னையே தான் காரி துப்புறானுங்க. நீங்கள் செய்கிற வேலை அதுக்கு சுமி எவ்வளோ பெட்டருங்க. உங்களையே நம்பியிருக்காங்க, உங்களுக்காகவே கண்ணீர் விடுறாங்க, உங்களுக்காகவே நீங்கள் எப்போ வருவீங்கன்னு சொல்லி ஏங்குறாங்க. வாங்க உங்கள் பேரன் கூட விளையாடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சுறாங்க, கெஞ்சுறாங்க. எவ்வளவோ வீடியோக்கள் அவங்க நல்ல நல்ல வீடியோ அழுது உங்கள் மேலே பாசம் வச்ச வீடியோவெல்லாம் உங்கள் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க யாரும். உங்களை பற்றி ஏதாவது திட்டி வீடியோ போட்டாலோ இல்லை சூர்யாவை திட்டி வீடியோ போட்டாலோ அதை மாத்திரம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி சுமி மேலே வெறுப்பை சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு வந்து விடுறாங்க. இது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லைண்ணே, நீங்கள் இதெல்லாம் மாற்றிக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் சொல்கிறாங்க. நீயும் தான் இருக்க, எத்தனை நாள் உன்னைய பிரிஞ்சு நான் வந்திருக்கேன், என்னைக்காவது கண்ணீர் விட்டு வீடியோ போட்டிருக்கியா? நான் கேட்குறேன், ஒரு நாளாவது நீ அழுதுருப்பியா? சுமி இது வரைக்கும் எத்தனை நாள் அழுது என் புருஷன் எனக்கு வேணும் வேணும் வேணும். காரணம் என்னென்னா உண்மையிலேயே நான் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கேன். அந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கு தெரியுது, அவங்க கண்ணீர் விடுறாங்க. ஆனால் உங்ககிட்ட அப்படி இல்லை. ஓப்பனாக சொல்லப்போனால் உங்ககிட்ட பிரிஞ்சிருக்கேன் பிரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் திருப்பி திருப்பி உன் கூட வந்து நீ உன் சோத்துக்கு அடிமையாகி போய் நீ வைக்கிற குழம்புக்கு என் நாக்கு செத்து போய் இதனால் இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் நீ அழுகலை. ஒரு நாள் அப்படியே மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்ட, ஐயோ நான் செஞ்சது தப்பு தான், ஏன் உங்களுடைய தங்கச்சிகள்கிட்டலாம் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நாள் ரூட்டாக பேசினேன். ஆனால் அது அன்றைக்கி ஒரு நாளைக்கு தான். நீ பேசின உடனே நான் உங்ககிட்ட வந்துட்டேன், நீ எதையுமே மறந்துட்ட. இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட உண்மையான கண்ணீர் நான் பிரிஞ்சேங்கிறதுக்காக வரவே இல்லை. நானும் நல்லா பார்த்துட்டேன். ஏன்னா உன்னுடைய உண்மையான சோகம் என்ன, உண்மையான உன் வலி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இது வரைக்கும் உனக்கு அந்த வலியை நான் கொடுக்கல, அதுதான் உண்மை. நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட போகிற மாதிரி மக்கள் முன்னால் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். உண்மையிலேயே நான் போனால் என்ன நடக்குங்கிறத இனி உணர்த்தினேன்னா தான் நீ அந்த வலியை உணர்ந்து இனிமேல் இந்த மாதிரி வந்து கருப்பு சேலையை கட்டிக்கிட்டு மீடியாக்குள்ளே வந்து சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டு, நேற்று அவ அந்த சேலையை போட்டிருக்காரா நானும் பார்க்குறேன், ஒத்தையாக போட்டுக்கிட்டு நல்லா அப்படியே உள்ள கண்ணாடி மாதிரி வந்து தொப்புள்ளேருந்து அவள் கட்டி போட்டிருக்க ஜாக்கெட்டு வரைக்கும் எல்லாமே தெரியுது. இப்படி ஒரு கேவலம் தேவையா? இதே வந்து என் பொண்டாட்டியாக இருந்தால் நான் போய் சப்பு சப்புன்னு ரெண்டு அறை கொடுத்துருப்பேன். நீ வந்து எனக்கு என்ன இருந்தாலும் மூணாவது மனுஷி தான். நான் சொன்னதை கேட்டு நடந்திருந்தேன்னா உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இதே நீ அந்த மாதிரி ஒரு கருப்பு சிலையை கட்டியிருக்கும்போது நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி நேராக வந்து எனக்கு அவ்வளோ ஆத்திரம். நானும் சரி நேற்று அங்கே வர்றேன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் இவன் இந்த மாதிரி லைவ் எனக்கு இங்கே முத்துப்பாண்டிகிட்ட போய் ஒரு டூ வீலர் வாங்கணும் செகண்ட் ஹேண்டில். ஏன்னா வந்து என்கிட்ட இப்போ அவர் டூ வீலர் கன்சல்டிங் தான் வச்சுருக்கிறாரு. இப்போ எனக்கு ஒரு வண்டி தேவை. ஏன்னா இந்த வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு இங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இவன் இங்கேயே பூண்டு வாங்குறதுக்கு தக்காளி வாங்குறதுக்கு வண்டி இல்லை, என் வண்டியை கொடு என் வண்டியை கொடுங்குறான். ஆக்சுவலாக அந்த வண்டியே என் பேரில் தான் இருக்குது, நான் தான் டியூ கட்டுறேன். அப்படி இருந்து அந்த வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டி வாங்கிக்கிருவோம், சரி நம்மளுக்குன்னு ஒரு வண்டி வாங்கிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பளம் வரப்போகுது, ஒரு வண்டி செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கிக்கிருவோம் அப்படிங்கிறக்காக தான் நேற்று முத்துப்பாண்டியை பார்க்க போனேன். கொஞ்சம் நேரம் நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தோம். அதோடு வந்து 9 மணி ஆயிருச்சு. சரி கிளம்பி சூர்யா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி செல்லை ஆன் பண்ணுறேன். லைவ் போட்டிருப்பாளே, நேரம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. என்னன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்குறேன். 9 மணிக்கு போகிற லைவை 9:15க்கோ 9:10க்கோ போட்டான். உள்ளே போய் என்ட்ரி ஆகி உள்ளே பார்க்குறேன், கருப்பு சேலையை கட்டிட்டு உட்காந்துருக்கா. அப்படியே எனக்கு மூடு அப்செட்.
வேணாம், இனிமேல் நம்ம அங்கே போக வேணாம் அப்படின்னு சொல்லி நேராக கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு நான் நினச்சிருந்தா நேரில் போய் சப்பு சப்புன்னு ரெண்டு அறை விட்டு செல்ஃபோனை பிடுங்கி லைவை கேன்சல் பண்ணுறதுக்கு என்னால் முடியும். ஆனால் அந்த உரிமையை நானும் இழந்துட்டேன், நீயும் அதை இழந்துட்ட. அந்த அடிக்கணுங்கிற உரிமை யார் மேலே வரும்? இப்போ நேற்று சுமி சொன்ன வார்த்தை எனக்கு வந்து இங்கே இதயத்துக்குள்ளே அப்படியே பதிஞ்சா மாதிரி இருக்குது ஒரு வார்த்தை. அவர் தானேங்க பேசினார், பேசிட்டு போகட்டும். என் புருஷன் என்னையை திட்டாமல் யாரை திட்டுவார்? எவ்வளோ வேணாலும் திட்டட்டும், உரிமை இருக்கிற இடத்துல தான் அவர் திட்டுவார். அவன் மேலே உரிமை இல்லை, அதனால் அவளை வந்து திட்டுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சுமி சொன்னதை கேட்டவொன்னே ஒரு நிமிஷம் எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சு தெரியுமா? உண்மையிலே சொல்கிறேன், அதுதான் கட்டின பொண்டாட்டிக்கு அடையாளம். சுமியை உண்மையிலே வந்து எனக்கு வெறுக்கவும் தோணலை. சரி, இவங்க இந்த மாதிரி லைவ் போடுறாங்களே, அன்னைக்கு அவங்க முந்தா நாள் ஃபோன் நான் பண்ணதுக்கு அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி பேசி சரிங்க லைவை கட் பண்ணுறேங்கன்னு சொல்லி கட் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் நான் வந்து என் சுமி மேலே நான் வெறுப்பை காட்டியிருக்கவே மாட்டேன். என் சுமி எனக்கு மட்டும்தான், என் சுமி என்னையை மட்டும்தான் நம்பியிருக்காங்க, யாரையுமே நம்பலை. பெத்த பிள்ளைய கூட அதுக்கு அடுத்து தான் வச்சுருக்காங்க. கட்டின புருஷனை தான் முன்னுரிமை கொடுத்து நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து எனக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ வாங்கி கொடுங்க, உங்கள் கையால் பழைய சோறு சாப்பிட்டாலும் அதை தேவாமிர்தமாக சாப்பிடுவேன், அதுதான் நான். இதே வந்து இவளுக்கு வந்து ஒரு நாள் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நாள் எப்படினாலும் ஒன்றும் ஜிலேபி கண்ட மீன் இருக்கணும், இல்லை குடல் வேணும், இல்லை நுரையீரல் வேணும். என் நுரையீரலை தான் இனிமேல் அத்து கொடுக்கணும் இவளுக்கு. அந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா, காசே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு 60 ரூபா கொடுத்து நுரையீரல் 60 ரூபா, அந்த 60 ரூபா கொடுத்து நுரையீரலாவது ஒரு ரெண்டு வாங்கி கொடு, நான் எப்படியாவது அந்த கறியை திங்கணும். அதுக்கு இதுக்கு நீ வந்து புணத்தை தின்னே, எப்போ பார்த்தாலும் கவிச்சி கவிச்சி கவிச்சினே கிடக்குறியே, இதுக்கு பேர்த்த உன்னை போய் சுடுகாட்டில் விட்றேன், நல்லா புண வாடையை மோந்து பார்த்துக்கிட்டு கவிச்சி வாடையோடையே திரி. 24 மணி நேரமாங்க ஒரு பொம்பளை கறிமீனாக தின்னுக்கிட்டு திரிவா? ஒரு பொண்ணுன்னா சரி வீட்டுக்கு சிக்கனம் வேணும், நாளைக்கு நானும் வீடு கட்ட வேண்டியது இருக்குது, எனக்காக நீங்கள் வந்து நானே கறி வாங்குறேன்னு சொன்னால் கூட வேணாங்க, நீங்கள் ஒரு ஏதாவது கீரையை வாங்கிட்டு வாங்க, இல்லை பச்சை காய்கறியை வாங்கிட்டு வாங்க, இல்லையா முட்டைக்கோசு கேரட்டை வாங்கிட்டு வாங்க. உன்னைய மாதிரி தானே எல்லா பேரும் குடும்பம் நடத்துகிறாங்க. உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே வாரம் ஃபுல்லாக கறியாக தின்னுக்கிட்டு இருந்தாங்கன்னா குடும்பம் என்னத்துக்காகும்? அவங்கெல்லாம் சொந்த வீடு கட்ட முடியுமா? இல்லை வீட்டுக்கு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வாடகை கொடுக்க முடியுமா? கரண்ட் பில்லு கட்ட முடியுமா? எல்லா வகையிலையும் செலவு, எல்லா வகையிலையும் காசை வந்து ஊதாரித்தனம் பண்ணுறது. இப்படியே போனால் என்னைக்கு நீ வந்து தனியாக வீடு கட்ட, என்னைக்கு நான் உன்னை விட்டு நான் கலண்டுக்கிறது? உனக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேன், மக்கள்கிட்டையும் நான் சொல்லிடுறேன். இவளுடைய டார்கெட்டு நிதானமாக கேளுங்க. இவளுடைய டார்கெட் என்னென்னா ஒரு வீடு. பிள்ளைகளை நான் ஆளாக்கிட்டேன், +1 போயிட்டேன். அடுத்து வந்து சின்னவன் வந்து ரொம்ப விவரமானவன், அதிபுத்திசாலி, அதனால் அவனும் டேலண்ட்டாக வந்துடுவான். பெரியவன் +1 போயிட்டான், இன்னும் ஒரு 2-3 வருஷம்தான். அதுக்குள்ளே இவன் என்ன எதிர்பார்க்குறா? சொந்தமாக ஒரு வீடு. அந்த வீடை நம்ம இவனை வச்சே வாங்கிட்டோம், இவனை வச்சே லோன் போட்டு, இவனை வச்சே ஃபைனான்ஸு, இவனுக்கு தான் எல்லாமே இருக்குது, எனக்கு தான் சிபில் ஸ்கோர்லாம் இருக்குது, இவளுக்கு சிபில் ஸ்கோரே இல்லை. ஆக என்னைய வச்சு ஒரு வீடை வாங்கி அது மூலியமாக இவ போய் குடியேறிட்டு ஒன்று இலுப்பூர்லேயோ இல்லை மதுரையிலையோ வீடை வாங்குற வரைக்கும் என்னை இவ கழட்டி விட மாட்டான். மற்றபடி இவ என் மேலே பாசமோ அன்போ நேசமோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு வீடு அதை வாங்கி கொடுத்துட்டா இவன் என்னை விட்டுருவா. நானும் என்ன நினச்சிருக்கேன், போய் தொலையுது சனியை காலை சுற்றின பாம்பாக வந்துருச்சு, எவ்வளவோ பண்ணிட்டான். இந்த ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு இனிமேல் நகையெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே வாங்கின நகையவே திருப்பி போய் இந்த 10,000 ரூபாய்க்காக போய் அடகு வச்சிட்டான், செலவுக்கு காசு இல்லைன்னு. இதே நான் எப்படி சிக்கனமாக வந்து என்னுடைய நட்புகள் கொடுக்குற காசை வச்சு, என்னுடைய தங்கச்சிகள் கொடுக்குறத வச்சு நான் ஜமாளித்து ஓட்டிகிட்டு போகிறேன். நான் கடை வாங்காதவன், நான் ஒரு குடும்பத் தலைவனாக சுமிக்கிட்ட கேட்டு பாருங்க என்னைய பற்றி. இது வரைக்கும் கடன் வாங்கவே கூடாது, கடனால் கடன் வாங்கி வாழ்க்கை நடத்தக்கூடாது. எது வாங்கினாலும் எங்கள் வீட்டில் ரொக்கத்துக்கு தான் வாங்குவோம். சுமிக்கிட்ட நல்லா கேளுங்க, டிவிக்கே வாங்க மாட்டான். டிவி வாங்கினாலும் சரி, கட்டில் வாங்கினாலும், மெத்த எது வாங்கினாலும் சரி தான். இது வரைக்கும் சுமிக்கிட்ட கேளுங்க, நாங்கள் எந்த பொருளுமே டிவிக்கு வாங்கினது கிடையாது, ரொக்கமாக வாங்குவேன். கடனே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். ஆனால் இவ ஊர் பூரா கடனை வாங்கி வச்சுட்டு இப்போ திருப்பி வந்துக்கிட்டு கையில் வந்து ஒரு 3-4 நாள் சம்பளம் இல்லாமல் சமாளிக்க முடியாதான். அதனால் போய் செயினை போய் திருப்பி போய் அடகு வச்சு எமர்ஜென்சிக்கு அவங்க அம்மாட்ட கேட்டு பார்த்துருக்கா, 5000 ரூபா கொடுமான் இருக்கா. அவங்க அம்மா இவளை 5000 ரூபாய்க்கு நம்பலை இந்த அமிர்தம்மா. இப்போ கடைசியில் போய் செயினை அடகு வச்சு அதில் பகுமானம் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி இந்த மடப்புரம் கோயிலுக்கு போனப்போ கூட இவ தான் வந்து வண்டிக்கு டீசல் போட்டிருக்கா. போட்டு இங்கேருந்து வந்து பகுமானமாக போயிட்டு அன்றைக்கே வந்து 10,000 ரூபாய்க்கு வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய் வட்டி எடுத்துகிட்டு வாங்கியிருக்கா. அதில் வந்து இப்போ வரைக்கும் 3500 காலி பண்ணிட்டான், இன்னும் 5 ரூபா வச்சுருக்காளாம். அப்போ கடை வாங்கி ஒரு குடும்பம் நடத்தினா அந்த குடும்பம் விளங்குமா? காசு இருக்கிற காசை சிக்கனமாக செலவு பண்ணி வாழ்கிற குடும்பம் தான் வீடு கட்டும், சொந்தமாக வந்து ஒரு நகை நட்டு பொருள் வாங்கும். இதில் உதாரணம் சுமி எவ்வளவோ பெட்டர். ஆனால் இவ வீடு வாங்க மாட்டா. என்னையை போட்டு கடைசி வரைக்கும் என் மண் கட்டை மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் என்னையை போட்டு கழுத்தறுத்து என்னையவும் பாடாப்படுத்தி இவளும் வந்து என்னை வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் ரெண்டு பக்கமும் உரலுக்கு ஒரு பக்கம் அடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிக்கிற மாதிரி நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது எனக்கு தான் தெரியும். விடிவு காலம் என்றைக்கு வரும்னு சொல்லி நானும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இனியும் இந்த மாதிரி நான் இந்த நேற்று போகிறத ஏன் போகலைன்னா இந்த கருப்பு சேலை தான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. இனியும் தொடர்ந்து இதே தவறை செஞ்சேன்னா இன்றைக்கி நான் கிளம்பி என் சுமி வீட்டுக்கு போயிடுவேன், அவ்வளவுதான். இனிமேல் நீ என்கிட்ட ஃபோனும் பண்ணாத, என் நம்பரையும் மாற்ற போகிறேன். இல்லாட்டினா இல்லைன்னா பேசாமல் என்னை போய் அந்த இவர் நித்யானந்தா ஆரம்பிச்சிருக்கிறார்ல, ஏதோ கைலாசபுரம் அட்ரஸ்லாம் சொல்லிட்டாராம்ல, பேசாமல் அந்த அட்ரஸ் கூட என்கிட்ட கொடுங்க. இல்லை எனக்கு எவனாவது பாஸ்போர்ட் எடுத்து கொடுங்கடா டேய் மாப்பிள்ளைகளா, பேசாமல் நான் கூட கிளம்பி கைலாசபுரம் போயிடுறேன்டா. போய் அங்கே போனால் அந்த ரஞ்சிதா நம்ம இவரெல்லாம் இருப்பார், சச்சிதானந்தம்லாம், அவர் பேர் என்ன அதானே நித்யானந்தம். பேசாமல் அங்கே போய் என்னுடைய வாழ்க்கையை கழிச்சிடுறேன். கொரோனாலையாவது சந்தோஷமாக அனுபவிக்கிறேன் அங்கே போய். இல்லைன்னா பேசாமல் ஏதாவது ஒரு இதில் சேர்த்து விட்ருங்க, அந்த மனநோய் காப்பகம் அங்கே போய் என்னை சேர்த்து விடுங்க, போய் அங்கேயாவது போய் படுத்துடுறேன் நிம்மதியாக. அதுதான் இன்றைக்கி அவங்க தான் இன்றைக்கி நிம்மதியாக இருக்காங்க. இன்றைக்கி பைத்தியத்துக்கு இருக்கிற நிம்மதி கூட இந்த நல்ல மனுஷனுக்கு இல்லை. என்னை அங்கே கூட சேர்த்து விட்ருங்க. எனக்கு வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போச்சு. இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். சாயங்காலம் 6 மணியில் இவ்வளோ சந்திப்போம். பாய்.